கணவன் மனைவி கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கம்பெனியில் யூனியன் ஸ்டாஃபாக இருக்கிறாரு. அவருக்கு சம்பளம் அப்படி ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருக்கும். அவங்க மனைவி வந்து அதிகமாக படிச்சிருக்காங்க. அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எம்ப்ளாயி ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு சேலரி வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. ஏதோ குடும்ப சுச்சுவேஷனில், குடும்ப க குடும்ப கருத்து வேறுபாடுகளில், குடும்ப ஏதோ கஷ்டத்தில் என்ன பண்ணிக்கிறாங்க, பக்கத்து சர்ச்சுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு யாரோ சொன்னாங்க சொல்லிட்டு அந்த கோயில் சர்ச்சுக்கு போயிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். போன உடனே அந்த ஃபாதரியார் எல்லாரும் நல்லா சகலக்கெல்லாம் வல்லவன் பழகுது ஃப்ரெண்ட்ஸ். அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கின்னு அவர் என்ன பண்ணார், டக்குன்னு ஜெபம் பண்ணும்போது அந்த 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 சார் மேலே இவர் இந்த ஃபாதர் கை வச்சு அவங்க மனைவிக்கு முன்னாடி இவருக்கும் இன்னொரு பெண்ணுக்கும் கள்ள தொடர்பு இருக்குது, கள்ள துப்ப தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் அப்படி தீர்க்கதரிசனம் மாதிரி க கடவுள் சொல்கிற மாதிரி தீர்க்கதரிசனம் சொல்கிறது குறி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் அமுச்சு விட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நிம்மதி போச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அவங்க வந்து கணவன் மனைவியாக வாழல ஃப்ரெண்ட்ஸ். இந்த எப்போ அந்த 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 ஃபாதர் வந்து கள்ள தீர்க்கதரிசனம் சொல்லி உனக்கும் அதுவும் கணவனுக்கும் வேறு தொடர்பு சொன்னாரோ சொன்னானோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உறவு பிரிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கடமைக்குன்னு ஒரே வீட்டு இருக்கிறாங்க, ஆனால் பேச்சு இல்லை, வார்த்தை இல்லை, ஒரு அன்பு இல்லை, ஐக்கியம் இல்லை. பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸ். அவ ஃப்ரெண்ட்ஸ் பிசாசு பார்த்து ஈஸியாக பிரிச்சிடறான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம மனைவியோ கணவனோ நமக்கு அறிவு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் நம்ம கணவன் நம்ம கூட வாயிறாரு, நம்ம மனைவி நம்ம கூட வாயிறாங்க. யாரோ ஒருத்தர் ஃபாதர்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபாதர்னா யார், ஃபாதர்னா கடவுளா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒழுக்கமாக வாழறது தான் உண்மையான கடவுளுடைய த பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸ், கடவுளுடைய ஊழியக்காரர், கடவுளுடைய கடவுளுடைய பணி செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒழுக்கம் இல்லாமல் இப்படி வந்து குடும்பத்துக்கு எடுத்து விடுகிற கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசிகள் நம்ம விட்டு விலகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இத்தனை பாஞ்சு இருபது வருஷம் முப்பது இருபது வருஷமா நம்ம கூட வாழ்ந்துங்கிற ஒரு நம்ம கணவனோ மனைவியோ அவங்க பேச்சு கேட்காம எவனோ ஒருத்தன் தீர்க்கதரிசி சொன்னான், எவனோ ஒருத்தன் கை தலைமையில கை வச்சு தீர்க்கதரிசி சொன்னான், குறி சொன்னான் அப்படி சொல்லிட்டு அவன் பேச்சு நம்பி நம்ம ஒரே சொந்த சரீரமான ஏற்ற துணையான அந்த கணவனும் மனைவி நம்ம புரிஞ்சிக்காம போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால ஒரு பெரிய ஏப்பு, பெரிய பாதிப்பு, குடும்பம் பெரிய பெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இதனால பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏதோ ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்னன்னா கணவன் மனைவி இவங்க தான், இவங்க வந்து ஒரே சரீரமாக ஃப்ரெண்ட்ஸ். கணவன் மனைவி பிரிக்கிற எப்பேர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நண்பர் உறவினர் உறவினர்கள் இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள நம்ம அங்கீகரிக்க கூட ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்ம கணவன் தான் நமக்கு முக்கியம், நம்ம மனைவி தான் நமக்கு முக்கியம். அவங்க தான் நமக்கு சரீரம், அவங்க தான் சொந்த சரீரம். கடவுள் வந்து கடவுள் சித்தெல்லாம் ஒரு